இங்க வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, ஒரு நல்ல நிகழ்ச்சி, நாற்பத்தி ஏழாவது வருஷம் பொங்கல் விழா அண்ட் ஆனுவல் டே செலிப்ரேட் பண்றீங்க. ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருக்கீங்கல்ல, தயவு செய்து குழந்தைகள் ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் பயப்பட வேணாம். இன்னைக்கு உங்க கிளாஸ் ரூம் மாதிரி யாரும் மொக்கெல்லாம் போட மாட்டோம், ஓகேவா? இன்னைக்கு ஆனுவல் டே, அது எனக்கும் ஞாபகம் இருக்கு, என் மைண்ட்ல நல்லாவே இருக்கு, பயப்படாதீங்க. இவன் வேற வெள்ளையும் சொல்லியுமா மைக்கை வேற எடுத்துட்டானே, டெய்லி கிளாஸ் எடுக்கிறாங்க, இன்னைக்காவது நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா இன்னைக்கு வந்து பிளேடு போட வரான்னு நினைக்காதீங்க, பயப்படாதீங்க. ஏன்னா உங்களை மகிழ்விப்பதற்காகத்தான் இந்த ஒரு நிகழ்ச்சி. உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். ஏன் அப்படின்னா முதல்ல செயலாளர் அவர்கள்ட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கணும். ஏன் அப்படின்னா இந்த சிட்டிசன் படம் பார்த்திருக்கீங்களா? அதுல ஒரு ஊர் உண்டு, தலை சொல்லுவாப்புல, ஐயா அத்திப்பட்டியை காணுயா அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இந்த நிகழ்ச்சி புக் பண்ணும்போது பாப்பிரெட்டி பட்டின்னாங்க. பாப்பிரெட்டி பட்டியா, அப்படி ஒரு ஊர் தமிழ்நாட்டுல இருக்கா அப்படின்னு உண்மையிலே நான் நினைச்சேன். இது என்னுடைய அறியாம. அப்படி சேலம் தெரியும், தர்மபுரியும் தெரியும், அது என்னங்க பாப்பிரெட்டி பட்டி? ஆனா இங்க வந்து பார்த்தப்பதான் தெரியுது, இத்தனை அழகான ஆசிரியர்களும் அன்பான மாணவர்களும் படிக்கக்கூடிய அருமையான பள்ளிக்கூடம் அமைந்ததுன்னா இந்த பாப்பிரெட்டி பட்டி. நான் கூட உள்ள கேட்டேன், சார் பாப்பிரெட்டி பட்டியில என்ன சார் ஃபேமஸ்ன்னு? அவங்க சொன்ன ஒரே வார்த்தை, பாப்பிரெட்டிப்பட்டியில ஸ்டான்லி மெட்ரிக் மேல்நிலை பள்ளி தான் சார் ஃபேமஸ். எவ்வளவு சந்தோஷமா உண்மையிலே சொல்றேன் குழந்தைகளா, வெறும் பேச்சுக்கு சொல்லல, இங்க படிக்கிற ஒவ்வொரு குழந்தைகளும் அதிர்ஷ்டசாலி. ஏன் தெரியுமா? இந்த ஆம்பியன்ஸ் இருக்கு, நம்ம உட்கார்ந்து படிப்புங்கிறது கலைமகள் மூளையில ஏத்தும் போது நல்ல நிதானமா அமைதியான ஒரு சூழல்ல படிச்சா மட்டும்தான் மண்டைக்கு ஏறும். சுத்தி மலைகளும் இயற்கையான அமைப்போட அமைந்த இந்த பள்ளிக்கூடத்தை படிக்கிறதுனால நீங்க கொடுத்து வச்சுவீங்க. இதே எங்க சிட்டி பக்கம்லாம் பாருங்களேன், ஸ்கூல் இருக்கும் சார், சுத்தி நாலு அப்பார்ட்மெண்ட் இருக்கும். நம்ம படிக்கிற மேல் வீட்டுல இருந்து ஆண்டி பாப்பாங்க, ஏய் என்ன இன்னைக்கு உங்க சார் வரலையா? இங்க இருந்து பையன் கேப்ப, ஆண்டி இன்னைக்கு உங்க வீட்டுல என்ன குழம்புன்னு. சோ அந்த அளவுக்கெல்லாம் பள்ளிக்கூடம். ஏன்னா இன்னைக்கு இடம் பற்றாமையினால. பட் இங்க அப்படி இல்லை, அந்த அமைப்பு இல்லை. உண்மையிலே நான் வாழ்க்கையில யாரையும் பார்த்து பொறாமப்பட்டதில்லை. முதன் முறையா அம்மா சாந்தாம்மா உங்களை பார்த்து பொறாமையா இருக்குமா, மன்னிச்சிருங்க, ரொம்ப பொறாமையா இருக்கு. ஏன் தெரியுமா? என்ன நிறைய பெற்றோர்கள் இருக்கீங்க, பெண்கள் இருக்கீங்க. வாழ்க்கையில எல்லாருக்குமே தெரியும், புருஷன் சரியா அமைஞ்சா புள்ள சரியா அமையாது, புள்ள சரியா அமைஞ்சா புருஷன் சரியா அமைய மாட்டான். இது எழுதப்படாத சட்டம். ஆனா உங்களுக்கு மட்டும்தான் நல்ல கணவரும் கிடைச்சிருக்காங்க, நல்ல மகனும் கிடைச்சிருக்காங்க. இந்த குடுப்பனை உலகத்தில் எந்த பெண்மணிக்கும் கிடைக்காது. அதனால உங்களை பார்த்து உண்மையிலே மிகவும் பொறாமையா இருக்கு, ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு. ஒரு நல்ல பள்ளியில எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தமைக்கு ரொம்ப நன்றி. வந்தோடனே நித்திய பிரியா காட்ட கேட்டேன், ஏன்னா அவங்க தான் எங்களை கூட்டு வந்தாங்க. மேம் ஸ்கூல் ஃபங்க்ஷன், நான் ஏதோ பசங்க மட்டும்தான் இருப்பாங்கன்னு நினைச்சேன், ஆனா பெற்றோர்களும் இருக்காங்க. காமெடியா பேசவா இல்ல மோட்டிவேஷனா பேசவான்னு கேட்டேன். காமெடியா பேசவா மோட்டிவேஷனா? அவங்க சொன்னாங்க, நீ மோட்டிவேஷனா பேசு, அது எங்களுக்கெல்லாம் காமெடியா இருக்கும். நீ காமெடியா பேசு, அதை நாங்க மோட்டிவேஷன் மாதிரி உட்கார்ந்து பார்ப்போம் நாங்க. பட் அந்த மாதிரி, ஏன்னா இந்த மாதிரி பல இடங்கள்ல அவமானம் இருக்கும். ஆனா ஒண்ணு சொல்லட்டுமா, உண்மையிலே சார் உங்க ஸ்கூல்ல ஸ்டூடெண்ட்ஸ் எது ஸ்டாஃப் எதுன்னு தெரியல. நான்லாம் இங்க படிக்கிற பன்னெண்டாம் கிளாஸ் பொண்ணுங்கன்னு நினைச்சேன். நான் ஸ்டாஃபை இவ்வளவு எனர்ஜெட்டிக்கா இருக்கீங்க, அது இந்த பள்ளியில மட்டும்தான். உண்மையிலேயே இந்த குழந்தைகள் மட்டும், ஏன்னா வந்தது வந்து ஆசிரியர்கள் உண்மையிலே என்கரேஜ் பண்றீங்க, எனர்ஜி ஆகிங்க. குழந்தைகள் மட்டும் ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாமா? பத்தல, குழந்தைகள் மட்டும். ஆசிரியர்களுக்காக ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமா? ஏன் தெரியுமா? ஏன்னா நான் சொல்லிதான் தெரியணும் இல்ல, இந்த ஆசிரியர் பணி மாதிரி உலகத்தில் மிகச்சிறந்த பணி எந்த பணியுமே கிடையாது. ஏன்னா இங்க படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நாளைக்கு ஒருத்தன் கலெக்டர் ஆயிடுவான், ஒருத்தன் ஐபிஎஸ் ஆயிடுவான், ஒருத்தன் ஏதோ இன்ஜினியர் டாக்டர் ஆயிடுவான், ஒருத்தன் அரசியல்வாதியாகி உருப்படாம கூட போயிடுவான். எங்க வேணா எப்படி வேணா போலாம். இந்த பள்ளிக்கூடத்தில் படித்த மாணவர்கள் எல்லாம் உயர்ந்து எங்கேயோ போனாலும் இங்கே வகுப்பில் பாடம் எடுக்கும் ஆசிரியர்கள் மட்டும் இதே பள்ளிக்கூடம், இதே பெஞ்சு, இதே ரூம்ல உட்கார்ந்து மாணவர்களை உயர்த்தி பார்க்கக்கூடிய ஒரே துறைனா அது இந்த ஆசிரியர் துறை மட்டும்தான். உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வாழ்க்கையில நான் சார் இவ்வளவு பெரிய ஆளானதுக்கு காரணம் உண்மையிலே என்னுடைய ஆசிரியர். ஏன்னா வாழ்க்கையில எனக்கு ஃபேமிலியில நிறைய பிரச்சனை, அம்மா இல்ல, அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல என்னை உற்சாகப்படுத்தியது நான் படித்த பள்ளியின் ஆசிரியர்களாம். கவலைப்படாதப்பா, உனக்கு நான் இருக்கேன், நான் உனக்கு சொல்லித்தாரேன்னு நம்ம நினைக்கிறோம். மேம் ஆசிரியர்கள்லாம் சும்மா சாதாரணமா இருக்கீங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. ஒவ்வொரு ஆசிரியர்னா இன்னைக்கு உள்ள பசங்களை சமாளிக்கிறதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு ஜெனரேஷன் அப்படி ஆயிடுச்சு. எங்க காலத்துல வேற மாதிரி இருந்தாங்க. இப்போ உள்ள பசங்கள்ட்ட போய் வாத்தியார் கேட்கிறார், டேய் மகாகவி பாரதி பற்றி குறிப்பு வரைங்க சார். மகா கவி பாரதி மூணுமே அழகான பொண்ணுங்க சார். இந்த மகா மட்டும் கொஞ்சம் வாயாடி, கவி கொஞ்சம் சூப்பரா இருப்பா சார். இந்த பாரதி படிக்கவே மாட்டான் சார். எப்படி இவனுங்களை சமாளிக்க முடியும் சார்? மகாகவி பாரதி தெரியலடா, காந்தி ஜெயந்தி குறிப்பு வரைங்க, Gandhi was a great man, Jayanthi was a super கேர்ள்ங்கிறான். டேய் காந்தி தெரியாதடா, உப்பு சத்தியாகிரகம் பண்ணாத சார், கல்லுப்புக்கு போலான்னாரா பொடி உப்புக்கு போலான்னாராங்கிறான். சரி, இவனுக்கு இதுதான் தெரியல. திருக்குறள் எடுக்கலாம், திருக்குறளில் காணாததை எல்லாம் காணலாம் அப்படிங்கிற பையன் கேட்கிறான், சார் போன வாரம் எங்க வீட்டுல ஒரு அண்டாவை காணோம், அதை தேடி கண்டுபிடிக்க முடியுமான்னு கேட்கிறான். ஏன்னா இன்னைக்கு ஜெனரேஷன் சார் பசங்கள்ட்ட எங்க முட்டையிடும் நாலு உயிரினம், முட்டையிடும் நாலு உயிரினம் டக்குன்னு எந்திரிச்சான் sir. Tamil miss, English miss, maths miss, science miss. ஏன்னா அவனுக்கு தெரிஞ்ச அந்த மிஸ் தான் முட்டையா போட்டு விட்டுருக்கு. இதை ஒரு உயிரினமா நினைச்சுக்கிட்டான். இந்த மாதிரி மன மாணவர்களை சமாளிக்கக்கூடிய திறமை யாருக்கு தெரியுமா இருக்கு? இந்த ஆசிரியர்களுக்கு மட்டும்தான் இருக்கு. அதுலயும் இன்னும் ஒரு ஸ்பெஷல் என்ன தெரியுமா? ஆசிரியர்கள் எல்லாமே தனக்கு தெரிஞ்ச விஷயம் மட்டும் இல்ல சார், தனக்கு தெரியாத விஷயத்தையும் சொல்லி கொடுப்பாங்க. ஒரு மாணவன் ஒரு டவுட் கேட்பான், உண்மையிலேயே அந்த டீச்சருக்கு தெரியாது. அவங்க வீட்டுல போய் சூப்பர் பேரண்ட்ஸ் கேளுங்களேன், வா உங்க அப்பா சும்மா தானே இருக்க, அவன்கிட்ட போய் கேளு. அப்பாட்ட கேளுங்க, ஏன் உங்க அம்மா காரி எங்க ஊருக்கார தானே பேசிட்டு இருக்கா, அவள்கிட்ட போய் கேளும்போம். பெற்றோர்களுடைய ஆட்டிடியூடு. ஆனா ஆசிரியர்கள் அப்படி இல்லை. இந்த பையன் இன்னைக்கு ஒண்ணு கேட்டுட்டானே, இது எனக்கு தெரியாத, எப்படியாவது கத்துக்கணும் சார். அன்னைக்கு ஃபுல்லா வீட்டுல உட்காந்து படிச்சு அடுத்த நாள் சொல்லி கொடுப்பாங்க. இது கூட ஒரு கதை கூட ஒண்ணு சொல்லுவாங்க. எங்க ஊர்ல எல்லாம் ஒரு பாட்டி உண்டு மேடம், பாம்பு கடி, எப்பேற்பட்ட பாம்பு கொத்துனாலும் அதுக்கு விஷம் மருந்து அந்த பாட்டிக்கு தெரியும். ஆனா என்னன்னா யாருக்கும் சொல்லாது, ஆஹ் அது ரகசியம்னு சொல்லும், சொல்லியே கொடுக்காது. ஒரு வாட்டி ஒரு பாம்பு அந்த கிழவிய பொட்டுன்னு போட்டுச்சு போட்டுச்சு. பாட்டி படுக்க படுக்கையா ஒரு பக்கம் இழுத்துட்டு கிடக்கு. அப்ப கேக்குறாங்க, பாட்டி பாட்டி அந்த மருந்து என்னன்னு சொல்லு, உன்னை குணப்படுத்துறேன். ஆஹ் அது ரகசியம், சொல்ல மாட்டேன்னு உயிரை விட்டுச்சு. இப்படி நமக்கு தெரிஞ்ச விஷயத்த கூட சொல்லி கொடுக்காம நிறைய பேருக்கு மத்தியில தெரியாத விஷயத்தையும் சொல்லி கொடுக்கக்கூடிய மிக உயர்ந்த பணியான இந்த பள்ளி ஆசிரியர்களையும் வணங்கி, இன்னும் எனக்கு இந்த ஸ்கூல்ல பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா சார்? உண்மையிலே சேர்மன் சார் ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, ஒவ்வொரு பள்ளியும் நான் பார்த்த பள்ளியெல்லாம் நிறைய பள்ளிகள்ல படிப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உண்மையிலே சிறந்த விஷயம் தான். ஏன்னா ஒரு பள்ளி என்பது படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆனா ஸ்டான்லி மெட்ரிக் மேல்நிலை பள்ளி மட்டும்தான் படிப்பை தாண்டி மத்த சில கலைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காங்க, விளையாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இந்த அம்மா ஆண்டறிக்கை படிக்கும்போது உண்மையிலே அசந்து போயிட்டேன். இந்த பள்ளியிலிருந்து நேஷனல் லெவல்ல ஜூடோக்கு போயிருக்காங்க, ஸ்டேட் லெவல்ல நிறைய மாணவர்களை உருவாக்கி கொடுத்திருக்கிறது இந்த பள்ளி. அப்ப இந்த பள்ளி எந்த அளவுக்கு ஸ்போர்ட்ஸ்லையும் இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க, இது போன்ற கலை நிகழ்ச்சிகளையும் காட்டுறாங்க. உண்மையிலே இதை ஏன்னா தயவு செய்து பசங்களை வெறும் படிப்புல மட்டும் கான்சென்ட்ரேஷன் பண்ண. ஏன்னா நிறைய பெற்றோர்கள் இருக்கீங்க. இங்க பேரண்ட்ஸுக்குலாம் என்ன தெரியுமா பிரச்சனை? என் பையன் படிக்க மாட்டேங்கிறான், என் பையன் படிக்காட்டா போய் தொலையட்டும், அவனுக்குள்ள ஒரு திறமை இருக்கும். தயவு செய்து நான்லாம் உண்மையிலே சொல்றேன் சார், ஆசிரியர் என்ன மன்னிச்சிருங்க, நல்லா படிச்சிருந்தா உருப்பிட்டு இருக்க மாட்டேன், மன்னிச்சிருங்க. ஆனா படிப்பு முக்கியம். ஆனால் படிப்பு மட்டும் வாழ்க்கைக்கு முக்கியம் அல்ல. ஏன்னா உண்மையிலே கல்லூரி பள்ளி தான் ஒரு மாணவனை சீர்படுத்துது. பள்ளிகள்ல சீருடைன்னு ஒண்ணு எதுக்கு கொடுக்குறாங்க? எல்லோரும் சரிசமம் என்பதை இந்த சீருடை மூலமாக பள்ளிக்கூடம் மட்டும்தான் கற்றுக் கொடுக்குது. நிறைய சுய ஒழுக்கங்களை கற்றுக் கொடுப்பது பள்ளியும் கல்லூரியும் தான். ஆனா வாழ்க்கையில குழந்தைங்களுக்கு பேரண்ட்ஸ் இருக்கிறதுனால நான் சொல்றேன், தயவு செய்து படிப்பு வரலையா அவனுக்கு முடிஞ்ச அளவு படிக்கட்டும், அவனுக்குள்ள ஏதாவது ஒரு திறமை ஒளிஞ்சிருக்கும். அவன் நல்ல டிராயிங் ஆர்டிஸ்டா இருக்கும். ஏன்டா படிக்கிற நேரத்துல வரைஞ்சிட்டு இருக்கேன்னு திட்டாதீங்க. பாட்டு பாடக்கூடிய திறமை இருக்கலாம், ஏன்டா படிக்கிற நேரத்துல பாடிட்டு இருக்கேன்னு திட்டாதீங்க. விளையாட்டு திறமை இருக்கலாம், ஏன்டா படிக்கிற நேரத்துல இப்படி விளையாடிட்டு இருக்கியா நீ எல்லாம் உருப்படியான்னு கேட்காதீங்க. அவன் அந்த விளையாட்டு துறையில் உயர்ந்து நாளைக்கு ஒரு சச்சின் டெண்டுல்கர் போல மிகப்பெரிய கிரிக்கெட் பிளேயர் ஆகலாம், மிகப்பெரிய ஸ்போர்ட்ஸ் பிளேயர் ஆகலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் சந்தோஷமா?
அதுக்குன்னு நாஞ்சில் அண்ணன் சொல்லிட்டாருமா படிக்க கூடாதான் விளையாடணுமான்னு சொல்லி நாளைக்கு போய் வீட்டுல விளையாடும் போது அம்மா திட்டுனா என்ன சொல்லி இதெல்லாம் பண்ணக்கூடாது, ஓகேவா? படிப்பும் முக்கியம், அதே போல எக்ஸ்ட்ரா சில பல விஷயங்களையும் நம்ம வாழ்க்கையில என்னைக்குமே கற்றுக்கணும். ரொம்ப நேரம்லாம் பேச மாட்டேன், ஏன்னா நிறைய கல்ச்சுரல் ஃபங்க்ஷன்ஸ் இங்க இருக்கு. முடிஞ்ச அளவு சீக்கிரமே முடிச்சுக்கிறேன். ஸோ இங்க நிறைய மாணவர்கள் இருக்கனால எல்லாருக்கும் நான் ஒண்ணு சொல்றேன், தயவு செய்து உங்க எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், செல்ஃப் லவ் பண்ணுங்க. வாழ்க்கையில உங்களை நீங்க காதலிக்க ஆரம்பிச்சா எந்த பிரச்சனையுமே இல்லை. நம்மகிட்ட ஆயிரம் குறை சார். உண்மையில ஒண்ணு சொல்லட்டுமா சார், என்ன குள்ளமா இருக்கேன்னு எவனாவது கலாய்ச்சா நான் கவலையே பட மாட்டேன். ஏன் தெரியுமா? ஹைட்டா இருக்கவன நான் நிமிர்ந்து பார்ப்பேன், ஹைட்டா இருக்கவன் என்ன குனிஞ்சு பார்ப்பான். யார் பெரிய ஆளு? நான் தான் பெரிய ஆளு. நான் நிமிர்ந்து பார்க்கிறேன், நீ குனிஞ்சு பார்க்கிற. தொப்பை இருக்குன்னு கவலையே பட மாட்டேன். ஏன் தெரியுமா? நாளைக்கு கீழே விழுந்தா மூக்குல அடிபடாது, வயிறு நம்மளை காப்பாத்தும். குழந்தை பிறந்தா வயிற்றுல சறுக்கு விட்டு விளையாடலாம். சோ வாழ்க்கையில நமக்கு குறைச்ச குறைகள் எல்லாம் கவலையே படாதீங்க. கடவுள் ஒரு குறை கொடுத்தால் அதை நிறையாக நினைச்சீங்க. ஒரு கழுதையும் குதிரையும் ராஜா கிட்ட வாழ்ந்துட்டு இருந்துச்சான். அப்ப அந்த கழுதை நினைச்சான், குதிரைக்கு மட்டும் ராஜா நல்ல கொழுத்த உணவுலாம் கொடுக்குறாரு, நமக்கு எதுவுமே கொடுக்கலையே, நம்மளை ஏன் இப்படி படைச்சிட்டாருன்னு நினைச்சிச்சான். அப்போ ஒரு நாள் போர்க்காலம், போர்க்காலத்துல குதிரை எடுத்துட்டு ராஜா போறாரு. போர்ல பண்ணி அந்த வரும்போது அந்த குதிரை ரத்த காயத்தோட பயங்கர வீக்கமா ஒரு மாதிரி வருது. அப்ப கழுதை நினைச்சிச்சான், நல்ல வேளை நல்ல வேளை நம்ம குதிரையாக பிறக்கவில்லை, நான் கழுதையாக பிறந்ததுனால தான் என்ன போர்க்களத்துக்கு எடுத்துட்டு போகணும்னு நினைச்சான். சோ வாழ்க்கையில நம்ம இப்படி பறிஞ்சிருக்கோம், நம்ம ஏழையா இருக்கோம், நம்ம இவ்வளவு கஷ்டமா இருக்கோம், குண்டா இருக்கோம், குள்ள கவலையே படாதீங்க. நம்முடைய பிறப்பின் ஒரு ரகசியம் இருக்கு, நம்மால் எல்லாம் சாதிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தாலே போதும், வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இருக்காது. அது இன்னைக்கெல்லாம் நிறைய குழந்தைங்க இருக்கீங்க. உண்மையிலே சொல்றேன் குழந்தைகளா, இது உங்களை மகிழ்ச்சியாக வைக்கக்கூடிய காலம். இந்த டைம்ல எவ்வளவுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருங்க, சரியா? டேய் உனக்கு தான்டா சொல்லிட்டு இருக்கேன், ஜாலியா இரு, ஹாப்பியா இரு. ஏன் தெரியுமா? ஏன்னா இந்த மகிழ்ச்சிலாம் கல்யாணம் ஆகுற வரைக்கும் தான். ஒன்ஸ் கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னு வச்சீங்களா, தயவு செய்து அவ்வளவு அண்ணன் பாருங்க ரொம்ப அனுபவப்பட்டிருக்கீங்க போல. என்ன ஒன்ஸ் கல்யாணம் பண்ணிட்டா மகிழ்ச்சிங்கிறத எங்கன்னு தேடணும். அந்த ஏன்னா எனக்கெல்லாம் ரீசெண்டா சமீபத்துல மேடம் கல்யாணம் ஆச்சு. ஒரே ஒரு கல்யாணம் தான் மேடம் ஆச்சு. அதுல என் மனைவி, அப்படி ஒரு மனைவி உலகத்துல யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க. அற்புதமான மனைவி. நிகழ்ச்சி முடிச்சு எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போனாலும் எனக்காக சாப்பிடாம காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாம். சாப்பிடாம காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா நான் தான் போய் சமைக்கணும். அப்படிப்பட்ட ஒரு புண்ணியவதி. ஆனா ஒண்ணு சார், எல்லா வேலையும் அவங்க தான் பார்ப்பாங்க, எல்லா வேலையும் பார்ப்பாங்க. நான் துணி துவைப்பேன் அவங்க பார்ப்பாங்க, நான் சமைப்பேன் அவங்க பார்ப்பாங்க, நான் பாத்திரம் கழுவேன் அவங்க பார்ப்பாங்க.
அப்படி அதுலயும் சார் சில இடங்கள்லாம் சாப்பாடு அப்படி மூக்கு பிடிக்க சாப்பிடலாம். ஆனா என் மனைவி சமைச்சா மட்டும் மூக்கை பிடிச்சிட்டு தான் சாப்பிடணும். ஏன்னா அப்படி ஒரு மனம். இப்பெல்லாம் குழம்பு வச்சு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. இது என்ன குழம்பு கண்டுபிடி பார்ப்போம், இது என்ன குழம்பு கண்டுபிடி பார்ப்போம். நேத்து ஏதோ ஒரு மீன் முள்ளு கிடந்ததுனால இது மீன் குழம்புன்னு கண்டுபிடிச்சேன். அதுல இந்த யூடியூப் சார் முன்னாடிலாம் பாட்டி தாத்தா சொல்லி அம்மாக்கள் சமைச்சாங்க. இப்ப இந்த எல்லாம் யூடியூப் மேடம் சாந்தாமா. உண்மையில இந்த யூடியூப்பை எவன் கண்டுபிடிச்சா தெரியல. சமைக்க தெரியலையா விட்டுருங்க, ஹோட்டல்ல கூட வாங்கி சாப்பிடுவோம். தயவு செய்து காலில் விழுந்து கேட்கிற அந்த யூடியூப்பை மட்டும் சமைச்சு கத்துக்காதீங்க. என் மனைவிலாம் யூடியூப்பை பார்த்து சமைச்சு சமைச்சு டென்ஷன் ஆகி யூடியூப் காரங்க ஃபோன் பண்ணிட்டேன். யோ என்னையா டிஷ் போடுற, சாப்பாடு நல்லா இல்ல. அவன் ஒரே வார்த்தை சொன்னான் மேடம். நான் என்ன சொன்னேன்? சமைத்து பார், உன்னை சாப்பிட்டு பாருன்னு எவனாவது சொன்னான்னு கேட்கிறான். இது தெரியாம இந்த கர்மம் இதை சமைச்சு சமைச்சு நான் முன்னாடி சமைச்சிட்டு என்ன பண்ணாங்க தெரியுமா? தட்டுல போட்டாங்க. இப்ப சமைச்சிட்டு எல்லாத்தையும் நெட்ல போடுறாங்க. என் பொண்டாட்டி ரசத்தை வச்சுட்டு Facebookல போட்டிருக்கான். அதை நூறு பேர் லைக் பண்ணியிருக்கான். என்கிட்ட வந்து என்னங்க என்னங்க நான் வச்ச ரசத்தை நூறு பேர் லைக் பண்ணாங்க, நீங்க ஏன் லைக் பண்ணலன்னா? நான் சொன்னேன், அந்த நூறு பேரும் சாப்பிட்டு பார்க்காதவன், நான் மட்டும் சாப்பிட்டு பார்த்தவன். அதோடைய அருமை என்ன, அது ரசமா விஷமான்னு எனக்கு தான் தெரியும். இது தெரியாம இதுங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கு. அநியாயம் பண்ணுது சார். சோ வாழ்க்கையில இதெல்லாம் என்னன்னா, இது இப்படி கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனா இந்த குழந்தை பருவம் அப்படி கிடையாது. இந்த குழந்தை பருவத்தில் நிறைய விஷயங்கள் நீங்க லட்சியத்தோட வாழணும். இங்க இருக்க குழந்தைகளுக்கு சொல்றேன், வாழ்க்கையில எனக்கு பிடிக்காத ஆள் தெரியுமா மேடம்? இந்த ஏதாவது அப்படின்னு சொன்னா சுத்தமா பிடிக்காது. டீ கடையில போய் டீயா காஃபியா ஏதாவது சொல்லு. ஹோட்டல்ல போய் சாப்பிட போவோம், என்ன சாப்பிடுறீங்க? ஏதாவது கொடுங்க. இன்னைக்கு என்ன ட்ரெஸ் போடணும்? ஏதாவது செருப்பால் அடிக்கணும் அந்த வார்த்தையை சொல்றவங்கள. தயவு செய்து ஏதாவதுங்கிற வார்த்தையை யாருமே பயன்படுத்தாதீங்க. நமக்கு என்ன வேண்டும் என்பதை நாம் தான் முடிவு பண்ண வேணும். வாழ்க்கையில லட்சியத்தோட வாழணும். இன்னைக்கு இருக்க குழந்தைங்க சொல்றேன், நீங்க வாழ்க்கையில என்ன ஆக போறீங்கன்னு ஒரு முடிவு பண்ணிட்டு உங்களுடைய டிராவல் ஆரம்பிங்க. நீ டாக்டரா, வக்கீலா, இன்ஜினியர் யாரு இப்பவே முடிவு பண்ணு. பண்ணிட்டு அந்த பயணத்தை நோக்கி போனா கண்டிப்பா வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி அடையலாம். படிச்சு என்ன ஆக போற, ஏதாவது ஆக போறேன்னு தயவு செய்து எந்த குழந்தையும் யோசிக்காதீங்க. கத்துக்குங்க, நிறைய கத்துக்கிட்டு வாழ்க்கையில உங்களுக்கு எது முக்கியம் என்பதை நீங்க முடிவெடுங்க. உங்க பேரண்ட்ஸ் முடிவெடுக்க விடாதீங்க. உங்களுக்கு என்ன பிடிச்சதோ பேரண்ட்ஸை கன்வின்ஸ் பண்ணுங்க, தப்பு கிடையாது. எனக்கு இதுதான் வேணும் நீங்க சொல்லி உங்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் நீங்கள் கத்துக்கிட்டால் தான் வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி அடைய முடியும். அதே மாதிரி நிறைய பெண் குழந்தைங்க இருக்கீங்க. சோ உங்களுக்கு ரெண்டு வார்த்தைகள் மட்டும் நான் சொல்லி கொடுக்கணும். ஏன்னா இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல நிறைய நியூஸ் பார்க்க முடியல. இந்த பாலியல் தொல்லை அது இதுன்னு காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு பெண்களுக்கு கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கு. நிறைய பேர் சொல்லுவாங்க, இன்னைக்கு பெண்களுக்கெல்லாம் குட் டச் பேட் டச்னா சொல்லி கொடுங்கன்னு. நான் சொல்லட்டுமா மேடம்? தயவு செய்து பெண்களுக்கு சொல்லி கொடுக்க வேணாம். எந்த பெண்களுக்கும் சொல்லிக் கொடுக்க வேணாம். நீங்கள் சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டியது ஆண் குழந்தைகளை.
உங்க வீட்டுல ஆம்பளை குழந்தைங்க இருந்தா அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுத்து வளங்க. இங்க பாருப்பா, பெண்களை நீ எப்படி பார்க்கணும் தெரியுமா, பெண்களை நீ எப்படி மதிக்கணும் தெரியுமான்னு ஆண் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுங்க. அதனுடைய தவறு பண்ணால் அதற்கு கொடுக்கக்கூடிய தண்டனை என்னன்னு நீங்க ஆம்பளை குழந்தைங்களை சொல்லி சொல்லி வளர்த்தாலே போதும், பெண்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆக்சுவலா பெண்களை விட ஆண்களுக்கு பலம் அதிகம். எதற்கு தெரியுமா? பெண்களை பாதுகாப்பதற்காகத்தான் இயற்கையிலே பெண்களை விட ஆண்களுக்கு பலம் அதிகமா கொடுத்திருக்காங்க. அதை எல்லா குழந்தைகளும் முடி வச்சுக்கணும், மைண்ட்ல வச்சுக்கணும். அதே மாதிரி இன்னைக்கு சில பெண்கள் சார், இந்த பெண் சுதந்திரம் மேடம் யார் கண்டுபிடிச்சாங்க தெரியல, மன்னிச்சிருங்க மேடம். உண்மையிலே முன்னாடி தான் சுதந்திரம்னு ஒண்ணு இருந்தது சார், வாழ்க்கையில சுதந்திரமா வாழணும்னு. ஆனா இன்னைக்கு சார், ஒரு காலத்துல எல்லாம் மேலாடை உடுப்பதற்காக வரி கட்டுனாங்க சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி. அப்புறம் சுதந்திரம் அடைந்து உரிமையோடு மேலாடை கட்டாங்க, அதுதான் சுதந்திரம். ஆனா இன்னைக்கு ஆடையை குறைச்சா அதை சுதந்திரம் பல பெண்கள் தப்பா படுத்திருக்காங்க. உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ட்ரெஸ் போடுங்க, தப்பு கிடையாது. பட் அதற்குன்னு சுய ஒழுக்கத்தோடும் கட்டுப்பாடோடும் இருங்க என்று சொல்லி நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கு. பட் இருந்தாலும் இங்க நேரம் பத்தலை, ஏன்னா நிறைய விஷயங்கள் நிறைய இருக்கு. ஸோ கடைசியா உங்க எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் இந்த குழந்தைங்களுக்கு சொல்லிக்கிறேன். வாழ்க்கையில் நீங்க வெற்றி அடையணும்னா மூணே மூணு விஷயம் மட்டும் மைண்ட்ல வச்சுக்க. மூணு விஷயம் நான் சொல்றேன், தயவு செய்து உங்க மைண்ட்ல டெய்லி இந்த விஷயம் இருக்கணும். வாழ்க்கையில மூணு விஷயம் என்னன்னா, number one sorry, number two smile, number three thanks. Number one sorry எதுக்குன்னா, வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயம் நீங்க ஏதாவது தப்பு பண்ணா முதல்ல நீங்க மன்னிப்பு கேட்டா எந்த பிரச்சனையுமே இருக்காது. ரெண்டு பசங்களுக்குள்ள சண்டை வரும், அவன் பேசட்டும் பேசல, முதல்ல நீ பேச சாரி கேளு, எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்பர் டூ ஸ்மைல், சிரிச்சு பாருங்களேன், வாழ்க்கையில அழகா இருப்பீங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் சிரிச்சு பழகினா எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்பர் த்ரீ thanks, எதற்கு எடுத்தாலும் நன்றி என்கிற வார்த்தையை சொல்லி பாருங்க. ஒரு சின்ன விஷயம், ஒரு காஃபி கொடுத்தாங்களா thanks, அம்மா ஒண்ணு பண்ண அம்மாக்கு கூட thanks சொல்லலாம், பக்கத்து வீட்டுக்காரங்க தான் thanks சொல்லணும்ல, பெற்ற அம்மாக்கு கூட thanks சொல்லலாம். இந்த மூன்றையும் வாழ்க்கையில் கடைபிடித்தால் எந்த பிரச்சனையும் இருக்காது என சொல்லி நல்லதொரு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். Thank you so much. Thank you.
அட அட அட, என்ன பேச்சு, என்ன பேச்சு, சரவடி தான் போங்க. நன்றி அண்ணா.